கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நமக்கு ஒன்று கிடைக்காவிட்டால் சராசரியான ஒன்றை விட நமக்கு மிகச்சிறந்த ஒன்று கடவுள் தரப்போகிறார் என்று நம்புவோம். ஒரு அரசன் தன் பிறந்த நாளில் கோயிலில் அன்னதானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பரம ஏழை வந்து வரிசையில் நின்றான். அவனை பார்த்த மற்றவர்கள் முகம் சுளித்து ஒதுங்கி நின்றனர். இதை உணர்ந்த அந்த ஏழை எல்லோரும் உண்டபின் தான் உண்ணலாம் என ஒதுங்கி நின்றான். நேரம் போய்க்கொண்டே இருந்தது. இவன் தள்ளி நின்றதால் இவனுக்கு பின்னர் வந்தவர் யாவரும் அன்னதானம் பெற்றனர். சிலர் அன்னதானம் பெற்றதும் இவனை பார்த்து ஏளனம் செய்துவிட்டு சென்றனர். இவன் வாயை திறந்து எதுவும் சொல்லாவிட்டாலும் மனதிற்குள் சோகம். எல்லோருக்கும் கிடைக்கும் அன்னதானத்தை பெற எவ்வளவு காத்திருப்பு, எவ்வளவு போராட்டம், எத்தனை இழிச்சல், போன பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ என்று தன் விதியை நொந்து கொண்டான். மாலை வரை காத்திருந்து காத்திருந்து இன்று பட்டினிதான் போல. அப்பனே ஆண்டவா, என்னை ஏனப்பா இப்படி ஓர் இழி பிறவியில் பிறக்க செய்தாய் என்று கோபுரத்தை பார்த்து மனதில் உள்ள குமுறலை சொல்லி திரைமேல் கரங்குவித்து வணங்கினான். குளத்து நீரால் முகத்தை கழுவி சோர்வாக கோயிலின் அருகேயுள்ள குளக்கரையில் அமர்ந்திருந்தான். அரசன் அன்னதானம் கொடுத்த பின் அந்த படித்துறை வழியாக காலார நடந்து வந்தார். இவனை பார்த்ததும் என்னப்பா சாப்பிட்டாயா என்று 10 அடி தூரத்தில் தன் முகத்தை குளத்தில் பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழையிடம் கேட்டார். கேட்பது அரசன் என்பதை அறியாமல், ஊரே சாப்பிட்டது, ஆனால் இன்று என் தலையில் பட்டினி என்று எழுதியுள்ளது போல என முகம் திருப்பாது விரக்தியாக கூறினான். அவனது பதிலில் அரசனின் மனதை உருக்கியது. என் பிறந்த நாளில் யாரும் பசியுடன் உறங்கச் செல்லக்கூடாது என்றுதானே அன்னதானம் ஏற்பாடு செய்தோம். ஓர் அப்பாவி ஏழை இப்படி விடுபட்டுள்ளானே என்று அவன் அருகில் சென்று அவன் தோளில் கை வைத்து என்னை மன்னித்து விடப்பா என்றார். குளத்தினீரில் தலையில் கிரீடம், காதில் குண்டலம், நெற்றியில் திருநீறு, முகத்தில் கருணை கொண்ட அரசன் தெரிய திடுக்கிட்டு எழுந்தான். அரசே, நீங்கள் என்று தெரியாமல் அமர்ந்தபடி பதிலளித்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று பதறினான். கடும் பசியிலும் அவனது பண்பின் சிறப்பை வியந்த அரசன், இன்று என்னுடனும் அரசியுடனும் விருந்து உண்ணப் போகிறாய் என அவனை பேசவிடாமல் கைபிடித்து தேரில் ஏற்றிக்கொண்டு அரண்மனைக்கு விரைந்தார். அங்கு சென்றதும் குளித்து வரச் சொல்லி தன் புதிய ஆடை ஒன்றையை பரிசாக அளித்தார். குளித்து புத்தாடை அணிந்து வந்த ஏழைக்கு அறுசுவை உணவு விருந்தளித்தார். பின்னர் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்து, இன்றிலிருந்து நீ ஏழை இல்லை, இதை வைத்து ஒரு நேர்மையான தொழில் செய்து கௌரவமாக வாழ் என்று வாழ்த்தினார். அதுவரை அமைதியாக இருந்த ஏழையின் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. எனப்பாய் அழுகிறாய் என்றார் அரசர். நான் இதுவரை பிறவி ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன். இந்த தருணம்தான் நான் ஒரு பிறவி முட்டாள் என்று உணர்ந்து கொண்டேன் என்றார். ஏனப்பா அப்படி சொல்கிறாய் என்றார் அரசர்.
வாழ்க்கையில் இன்றுதான் முதன்முறையாக என்னை ஏன் இப்படி வைத்திருக்கிறாய் என்று ஆண்டவனிடம் கேட்டேன். கேட்ட சில நிமிடங்களில் உங்களை அனுப்பி என் தலையெழுத்தையே மாற்றிவிட்டான் அந்த கடவுள். கடவுளிடம் கேட்டால் நாம் கேட்டதை விட பல மடங்கு அதிகமாக தருவான் என்பதை அறியாத முட்டாளாக இருந்துள்ளேனே என்று கண்ணீர் சொரிந்தான். நமக்கு ஒன்று கிடைக்காவிட்டால் சராசரியான ஒன்றை விட மிகச்சிறந்த ஒன்று கடவுள் தரப்போகிறார் என்றும் நம்புவோம். நல்லதே நடக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.